Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சரத்பாபு அவர்களுடைய நினைவு தான். இந்த நினைவு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை, இல்லை, இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே, மட்டுமே, மட்டுமேன்னு சொல்லி அவருடைய நினைவுக்குள்ள இன்று போகலாம் வாங்க. ஹாய், வணக்கம். ஆக்டர் சரத்பாபு, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க, உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? ஆக்டர் உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்துல நிம்மதியா இருக்கீங்களா? கஷ்டமா இருக்கீங்களா? ஆத்ம உலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்துல எத்தனாவது நிலையில நீங்க இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல நீங்க இருக்கக்கூடிய நிலை எத்தனாவது நிலை? ஆத்ம உலகத்தில் நீங்கள் இருக்கும் நிலை, ஆத்ம உலகத்தில் ஆத்ம உலகத்தில் நீங்கள் இருக்கும் ஆத்ம உலகத்தில் நீங்கள் கடவுளை சந்தித்தீர்களா? நீங்கள் சந்தித்த கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் கடவுளை சந்தித்தீர்களா? நீங்கள் சந்தித்த கடவுள் யார்?
உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன? ஆத்மாக்கள் எப்படி தெய்வ நிலையை அடைவது? ஆத்மாக்கள் எப்படி தெய்வ நிலையை அடைவது? ஆத்மாக்கள் எப்படி தெய்வ நிலையை அடைவது? உங்கள் ஆத்மா நிம்மதியாக இருக்கா? யார் மீதாவது கோபமா இருக்கா? உங்கள் ஆத்மா நிம்மதியாக இருக்கா? யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்கள் ஆத்மா நிம்மதியாக இருக்கா? யார் மீதாவது கோபமா இருக்கா? நீங்க பேசுங்க. உங்கள் ஆத்மா நிம்மதியாக இருக்கா? யார் மீதாவது கோபமாக இருக்கா? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆத்மா. விஜயகாந்த் ஐயா அவர்கள் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய மகன் தோல்வியோட காரணம் என்ன? ஏன் அந்த தோல்வி வந்ததுக்கான முழுமையான காரணம் என்ன? தன் மகனை விஜயகாந்த் ஐயா மீண்டும் ஜெயிக்க வைப்பாரா? பல புண்ணிய காரியங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் இந்த உலகிற்கு பண்ணிய ஒரு மாமனிதர், அவருடைய வாரிசு இந்த உலகத்தில் ஜெயிப்பதற்கான எல்லா தகுதிகளும் இருந்தும் அவருக்கு தோல்வியோட காரணம் என்ன? விஜயகாந்த் ஐயா சொல்லக்கூடிய முழுமையான காரணம் என்ன? தெய்வமாக இருந்து ஐயா ஏன் தன் மகனை ஜெயிக்க வைக்கல அப்படிங்கிறது.
தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் நேரத்தில் கடவுள் வருவாரா இந்த உலகிற்கு? இந்த உலகை காப்பாற்ற கடவுள் வருவாரா? எந்த ஒரு நொடியிலும் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்மங்கள் எல்லாம் தலை காத்து அதர்மங்கள் எல்லாம் அழிந்து புண்ணிய காரியங்கள் எல்லாம் வென்று இந்த உலகம் மீண்டும் வருமா? அமைதி காப்பதை விட உண்மைகளை வெளியிடுவதே மேல் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நல்லது நல்லபடியாக நடக்கணும், நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் கடவுள் மனிதனை படைத்து இந்த உலகை ஆட்கொண்டு வராரு. அப்படி தர்மங்கள் தலை காக்காவிட்டால் தர்மங்கள் செய்து என்ன புண்ணியம்? அவர் செய்த தர்மங்கள் எங்கே? அவர் செய்த புண்ணியங்கள் எங்கே? அதற்கான பலன்கள் எங்கே? இது ஆத்ம உலகத்தில் சொல். கடவுள் என்ன சொல்ல போறார் இதற்கான பதில? கடவுளாய் இருக்கும் விஜயகாந்த் ஐயாவும் இதற்கு என்ன பதில் சொல்ல போறார்?
நீதி நிலைநாட்ட எந்த கடவுளை வழிபட வேண்டும்? நீதி நிலைக்க எந்த கடவுளை வழிபட வேண்டும்? நீதி நிலைக்க எந்த கடவுளை வழிபட வேண்டும்? சரத்பாபு ஐயா, நீதி நிலைக்க எந்த கடவுளை வழிபட வேண்டும்? உண்மைகள் தோற்று போனால் இந்த உலகம் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான வார்த்தை. உண்மைகள் ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது நடக்குமா இந்த உலகில்? கஷ்டங்கள் தீர, நோய் நொடிகள் தீர எந்த கடவுளை வழிபட வேண்டும்? நிம்மதியான வாழ்க்கையை தேடி பயணிக்கும் பொழுது எந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும்? நீங்க பேசுங்க சரத்பாபு ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆத்மநிலை எப்படி இருக்கு? தன்னுடைய மகனுடைய இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அவருடைய நிலைமை எப்படி இருக்கு? அந்த ஆத்மநிலை எப்படி இருக்கு?
உங்களுக்கு திரையுலகில் உங்களுடன் பணியாற்றிய நடிகர் நடிகைகளில் பிடித்தவர்கள் யார்? நன்றி, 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 நன்றி. பல கோடி நன்றிகளை உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே, மட்டுமே, மட்டுமேன்னு சொல்லி அவருடைய நினைவை பகிர்ந்ததில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுடன் பகிர்ந்த இந்த ஒரு நொடியை நல்ல ஒரு நொடியாக மாற்றி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உண்மையத்தான் ஊருக்கு சொல்லிவிடு.